நாளைக்கான வீடியோ தான் வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து பாரதியையும் தமிழையும் வந்து சேர்த்துக்கிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்து ஆல்ரெடி போட்டாச்சு, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து கருப்பசாமி ஆடுற மாதிரி வந்து பாட்டி வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்களே, அப்போ வந்து சொல்கிறாங்க, தயவு செய்து வந்து உன் பிள்ளையையும் உன் பொண்டாட்டியும் விட்டுறாத, ஒழுங்காக கைப்பிடிச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன பாட்டி இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே டக்குன்னு வந்து பாட்டி வந்து என்னையா அப்படிங்கிற மாதிரி கேட்டுறாங்க. அப்போ வந்து நம்ம ஆதிக்கு வந்து தெரிஞ்சிருது, சரி இது வந்து பொய் தான், பாட்டி வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பாட்டி எல்லாரும் தான் என்னை இப்படி பண்ணுறாங்கன்னா நீங்களுமா பாட்டி, நான் வந்து எந்த பிரச்சனையில் இருக்கேன், எந்த மனநிலைமையில் இருக்கேன்னு உங்களுக்கு தெரியாதா பாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைப்பா, சாமியாடி நான் பொய் சொன்னது என்னமோ உண்மைதான், ஆனால் வந்து உன்னோட நல்லதுக்கு தான்ப்பா சொல்லிக்கிட்டு இருக்கேன், தயவுசெய்து வந்து பாரதி மேலே வேணால் உனக்கு கோவம் இருக்கட்டும், அதனால் வந்து அவளை விட்டுரு, ஆனால் தமிழ் என்னப்பா பண்ணா, பச்சை மண்ணுப்பா, அவளை வந்து நீ தண்டிக்கக்கூடாது, அவள் வந்து பாசத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கா, ஆல்ரெடி வந்து அவங்க அப்பாவை இழந்துட்டா, அவங்க அப்பாவை இழந்துட்டு தனி மரமாக நின்றுக்கிட்டு இருந்தா, அப்போ தான்ப்பா நீயும் வந்த, நீ வந்து அவளுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்க, அப்படி இருக்கும்போது திடீர்னு வந்து அவளுக்கு வந்து சரியாக பேசலைன்னா ரொம்ப கஷ்டப்படுவா, தயவுசெய்து வந்து நான் சொல்கிறத புரிஞ்சுக்குப்பேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து அமைதியாக வந்து ஆதி கிளம்பி வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு வந்து பாரதியும் தமிழும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்துக்கிட்டோம்னா நம்ம தமிழ் வந்து சொல்கிறாங்க, அம்மா நம்ம இந்த ஊருக்கே வந்திருக்க கூடாதுமா, இந்த ஊரில் வந்தது தான் தப்பு, நம்ம இந்த ஊரில் வந்ததுலேருந்து ரொம்ப கஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருக்கோம், சந்தோஷமாகவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைப்பா நம்ம வேறு வழி என்னது, நம்ம இங்கே வந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைம்மா பேசாமல் வந்து நம்ம அங்கேயாவது இருந்திருக்கலாம், அப்பா ஏம்மா இப்படி பண்ணுறாரு திடீர்னு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அப்பா மேலே ஒன்றும் தப்பு கிடையாது, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், நான் பண்ண தப்புனால தான் இப்போ வந்து அப்படி ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அப்பா வந்து நமக்கு திரும்பி கிடைக்கவே மாட்டாங்களாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப உருகி உருகி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம ஆதி வந்து அங்கிட்டிருந்து வந்துடுறாரு. ஆதி வந்து பார்த்துடுறாரு, இவங்க பேசுகிறது எல்லாத்தையுமே வந்து அங்கேருந்து கேட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. மனசு வந்து அவருக்கு ரொம்ப கஷ்டமாகி போயிடுது. இது பா தமிழை பார்த்தவொடனேயுமே உடனே விறுவிறுன்னு உள்ளே வராங்க. உள்ளே வந்தோடனே தமிழ் இங்கே வா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே தமிழ் வந்து பக்கத்தில் வராங்க. என்னப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இந்தா இனிமேல் வந்து நமக்குள்ளே எந்த சண்டையுமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு திருநீர் வாங்கிட்டு வந்தேன் சாமி கிட்டே இருந்து, இந்தா பூசிக்கோன்னு சொல்லிட்டு பூசி விடுறாங்க. என்னங்க பாரதி உங்களுக்கு தனியாக கூப்பிடணுமா, நீங்கள் வரமாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கிட்டு பார்த்தா நம்ம பாரதி கூப்பிடுறாங்க. பாரதிக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிடுது. விறுவிறுன்னு ஓடி வராங்க. ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்னை மன்னிச்சுக்கோங்கப்பா ஆதி, நான் வந்து பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க பாரதி, திருப்பி திருப்பி வந்து அதை எதையுமே பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம், தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, இனிமேல் வந்து சந்தோஷமாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்களா, விடுங்க விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான்லாம் விட மாட்டேங்கன்னு அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. ஏங்க எனக்கு ரொம்ப பசிங்க, ஃபஸ்ட்டு விட்டுட்டு போய் சாப்பாடு ரெடி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாங்க. என்ன ஆதி ரொம்ப பசிக்குதா, சாரி சாரி ஒரு பத்து நிமிஷம் மட்டும் டைம் கொடுங்க, நான் போய் எல்லா ஏற்பாடு பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சீக்கிரமாக சமைச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாரதி வந்து அனுப்பிச்சி வைக்காங்க.
அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா ஆதி வந்து ரூமுக்குள்ளே போகிறாரு. ரூமுக்குள்ளே போயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சார் அவங்கக்கிட்ட வந்து நம்ம இப்படி நடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தா டக்குன்னு அவரோட மனசாட்சி வந்து வருது. மனசாட்சி வந்தோடனே, டேய் ஆதி, நீ பண்ணுறது சரியாடா? இப்படி வந்து அம்மாவையும் பொண்ணையும் ஏமாற்றலாமா? பாத்தியா, நீ வந்து சந்தோஷமாக பேசுறன்னு தெரிஞ்ச உடனேயுமே வந்து அவங்க மனசில் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, அவங்க ஃபேஸ் எப்படி மாறிச்சு பாத்தியா? அப்படி ஒருத்தவங்களை போய் ஏமாற்ற பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, எனக்கு வந்து அவங்கள வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினச்சி தான் நான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ அவங்கள பிரிஞ்சு போ, அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் திருப்பியும் வந்து அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்க, நான் அவங்க கூட தான் இருக்கேன், உங்களுக்காக நான் இருக்கேன், இனிமேல் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து நீ நம்பிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்க. திடீர்னு ஒரு நாள் வந்து நீ பிரிய போகிறது அது உனக்கு மட்டும்தான் தெரியும், ஆனால் அவங்களுக்கு தெரியாது. அவங்கள மொத்தமாக விட்டுட்டு போயிட்டேன்னா அவங்க எந்த அளவுக்கு பாசத்துக்கு அன்புக்கு ஏங்குவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து அந்த இடத்துல ஆதி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, இருந்தாலும் வந்து இருக்கிற வரைக்கும் அவங்கள சந்தோஷப்படுத்துவோம்னு நினச்சி தான் நான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு அவங்க மனசாட்சி வந்து போயிடுது. நீ என்னமோ பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து மறைஞ்சிருது. அடுத்து வந்து ஆதிக்கு வந்து ஒரு ஃபோன் வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா ஃபோன் வருது டாக்டர்கிட்ட இருந்து. உடனே அவங்க கிளம்பி டாக்டரை பார்க்க போகிறாங்க. ஆல்ரெடி வந்து அவங்க மெமரியில் எல்லாத்தையுமே வந்து எரேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த டாக்டர்கிட்ட இருந்தால் அவருக்கு வந்து கால் வர்ற மாதிரி காட்டுறாங்க. போய் பேசுகிறாங்க. என்ன டாக்டர் திடீர்னு அர்ஜென்ட்டாக வந்து வர சொல்லியிருந்தீங்க, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆதி நீங்கள் வந்து சொன்னீங்கல்ல அதை பற்றி வந்து நான் வந்து வெளிநாட்டு டாக்டர்கிட்ட வந்து பேசினேன். அந்த லண்டன் டாக்டர் வந்து சீக்கிரமாக வந்து நெக்ஸ்ட் வீக் வெள்ளிக்கிழமையே வந்து இங்கே வாராரு. அவர் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கடுத்து உங்களுக்கு ஆப்ரேஷன் இங்கேயே வச்சு பண்ணிடுவோம் அப்படின்னு அப்படின்னு அவர் பிளான் போட்டிருக்காரு. அதை தான் உங்கள்கிட்ட சொல்லலாம்னு நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி டாக்டர், நல்ல வேலை எனக்கு வந்து வேலை மிச்சம், இல்லைன்னா நான் வந்து வெளிநாடு வரைக்கும் போயிட்டு வர வேண்டியதாக இருக்கும், இங்கே வச்சு பண்ணுறது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து சொல்கிறாங்க. ஆதி நல்லபடியாக யோசிச்சுக்கோங்க, நீங்கள் பண்ணுற அந்த ஒரு தப்பு வந்து பல விதத்தில் வந்து உங்களையும் உங்கள் சுற்றி இருக்கிறவங்களையும் பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்ல டாக்டர், எனக்கு வந்து பாரதியோட நினைப்பு வந்து என் மனசுக்குள்ளேருந்து போகணும், அதுக்காக தான் இப்படி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது என்னமோ சரிதான், ஆனால் வந்து உங்கள் பொண்ணையே வந்து உங்களுக்கு யாருன்னு தெரியாது, உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் நீங்கள் யார், நீங்கள் யாருன்னே உங்களுக்கு மறந்து போகிறது கூட வாய்ப்பு இருக்குது, உங்கள் நண்பரெல்லாம் தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எனக்கு தெரியுது டாக்டர், தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நான் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், தயவுசெய்து வந்து என்னோடய நிலைமையை புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து எனக்கு இந்த ஆப்ரேஷன் பண்ணலைன்னா நான் வேறு யார்ட்டையா போய் பண்ணத்தான் போகிறேன், அதனால் நீங்களே எனக்கு பண்ணிடுங்க டாக்டர், என் மனசை வந்து குழப்பாதீங்க, நான் வந்து ஒரு க கான்ஸ்டண்ட்டான ஒரு முடிவில் இருக்கேன் இப்போதைக்கு, நீங்கள் அதை சொல்லி இதை சொல்லி வந்து என்னை வந்து குழப்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓகே, அப்போனா நான் வந்து அந்த டாக்டர் வந்து வெள்ளிக்கிழமை வந்துடுவார், நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், நீங்கள் வந்து எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோட் வந்து முடிச்சிடுறாங்க.